Then it's your chance to be ruthless. They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the
Hello students, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னோட ஃபர்ஸ்ட் யூனிட் எண்கள்ங்கிற டாப்பிக்கில் இருந்து டெய்லி லைஃப் அன்றாட வாழ்க்கையில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த பெரிய எண்களோட பயன்பாடு எந்த மாதிரி இருக்கும் அதை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோவிலேருந்து ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோன்னா, அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து பெரிய நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அதை வந்து எந்த மாதிரி கூட்டுவோம், அதே மாதிரி பெரிய நம்பர்ஸ் வந்துச்சுன்னா எந்த மாதிரி கழிப்போம்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெரிய எண்களோட பெருக்கல் அப்புறம் வகுத்தல் எந்த மாதிரி பண்ணோன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள மேக்ஸ், அப்புறமா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் எல்லா டாபிக்ஸுமே கிளியராக ஷார்ட்கட்டோட அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேம்மா, நெக்ஸ்ட் நமக்கு எடுத்துக்காட்டு ஒன்று பாயிண்ட் எட்டு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ஒன்று பாயிண்ட் எட்டில் நமக்கு என்ன தான் கொடுத்துருக்காங்க? ஒரு கைபேசி கடையில் ஒரு மாதத்தில் விற்பனையான கைபேசிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூற்றம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஒரு மாதத்தில் நமக்கு ஆயிரத்தி இருநூற்றம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் அதே எண்ணிக்கையில் விற்பனையானால் இரண்டு ஆண்டுகளில் விற்பனையாகும் மொத்த கைபேசிகளின் எண்ணிக்கை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஒன் மந்த் ஒரு மாதத்தில் விற்பனையான கைபேசிகளின் எண்ணிக்கை கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க, எல்லா மந்தும் அந்த மாதிரி தான் விற்பனையாகும்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ரெண்டு வருஷத்தில் மொத்தமாக எவ்வளோ விற்பனையாகும் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இது நமக்கு என்ன தான், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் ஒரு த்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க. த்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு நாலு நாளில் எத்தனை கிளாஸ் அட்டன் பண்ணுவீங்க டோட்டலான்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிப்போம், ஒரு நாள் த்ரீ கிளாஸ் வச்சு அட்டன் பண்ணுறீங்க, டோட்டலாக ஃபோர் டேஸ். அப்போ என்ன பண்ணிப்போம், ரெண்டையும் பெருக்கி தானே எடுத்துப்போம். டோட்டலாக பன்னிரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்போம். அதை என்ன தான் பண்ணி எடுத்துப்போம், ரெண்டையும் பெருக்கி மூணு பெருக்கல் நான்குனா என்ன நமக்கு பன்னிரெண்டு. ஸோ பெருக்கி தான் எடுத்துப்போம், அப்படி தானே. ஒரு இது மட்டும் கொடுத்துட்டு நமக்கு ஏதோ ஒரு நாள் உள்ளது அல்லது ஒரு இதோட அந்த மாதிரி கொடுத்துட்டு நாலு நாள் அஞ்சு நாள் இந்த மாதிரி நிறைய நாளோடது கேட்டாங்கன்னா என்ன தான் பண்ணிப்போம், ரெண்டையும் பெருக்கிப்போம், அப்படி தானே. அதே கான்செப்ட் தான் இங்கே நமக்கு ஒரு மந்த்து ஒரு மாதத்தோடது கொடுத்துருக்காங்க, நமக்கு ரெண்டு வருஷத்தோடது கேட்டிருக்காங்க. ஓகே, என்ன பண்ணிக்கலாம், ஸோ நம்ம அதை வந்து பெருக்கி எடுத்துக்கலாம். ஓகேவா, ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு மாதத்தில் விற்பனையான கைபேசிகளின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எழுதிக்கலாமா? ஒரு மாதத்தில் ஒரு மாதத்தில் விற்பனையான கைபேசிகளின் எண்ணிக்கை கைபேசிகளின் எண்ணிக்கை ஒரு மாதத்தில் நமக்கு எவ்வளோ தான் விற்பனை ஆயிருக்கு? ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. ஓகேவா? ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இரண்டு ஆண்டுகளில் மொத்தமாக எவ்வளோ விற்பனை ஆயிருக்கும்னு கேட்டிருக்காங்க. நமக்கு மாதத்தில் கொடுத்துட்டு ஆண்டில் கேட்டிருக்காங்க, அப்படி தானே? அப்போ என்ன பண்ணிக்கலாம்? எல்லாத்தையுமே மாதத்தில் கன்வெர்ட் பண்ணிக்கலாமா? மா மாதத்தில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு ஆண்டு, ஒரு ஆண்டுங்கிறது நமக்கு எத்தனை மாதங்கள்? பனிரெண்டு மாதங்கள். ஓகேவா? ஒரு ஆண்டுக்கு நமக்கு பன்னிரெண்டு மாதங்கள். ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி வரக்கூடிய மாதம் பன்னிரெண்டு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டு ஆண்டு. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ரெண்டு ஆண்டை கண்டுபிடிச்சிக்கலாமா? ரெண்டு ஆண்டுகள் ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ஒரு ஆண்டுனா என்ன? நமக்கு பன்னிரெண்டு மாதம். ஸோ ரெண்டு பெருக்கல் பன்னிரெண்டு மாதம். இதை நம்ம பெருக்கிக்கலாமா? பன்னிரெண்டை ரெண்டால் பெருக்குனா என்ன வரும்? ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னா நமக்கு என்ன? நான்கு. அடுத்து ஒன்று பெருக்கல் ரெண்டுன்னா என்ன வரும்? ரெண்டு. ஸோ இருபத்தி நான்கு. அப்போ ரெண்டு ஆண்டுகளுக்கு டோட்டலாக எத்தனை மாதம் நமக்கு? இருபத்தி நான்கு மாதங்கள். இருபத்தி நான்கு மாதங்கள். இனி என்ன எடுத்துக்கலாம்? நமக்கு ரெண்டு வருஷத்துக்கு தானே கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு மாதத்துக்கு தெரியும் நம்ம. அப்போ ரெண்டு வருஷம்னா இருபத்தி நான்கு மாதத்தில் எத்தனை கைபேசி விற்பனை ஆயிருக்குன்னு எடுத்துக்கலாமா? ஸோ இருபத்தி நான்கு மாதத்தில் இருபத்தி நான்கு மாதத்தில் விற்பனையான விற்பனையான மொத்த கைபேசிகளின் எண்ணிக்கை மொத்த கைபேசிகளின் எண்ணிக்கை நமக்கு டோட்டலாக எத்தனை மாதம்தான்? இருபத்தி நாலு. ஸோ இருபத்தி நாலு பெருக்கல் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ நமக்கு? ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது ரெண்டையும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு மாதத்தில் மொத்தம் எத்தனை கைபேசி விற்பனை ஆயிருக்குன்னு கிடச்சிடும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணிக்கலாம்? ஜீரோ விட்டுருங்க. எப்போவுமே பெருக்கும்போது ஜீரோ, லாஸ்ட்டு ஜீரோ வந்துச்சுன்னா அதை விட்டுடலாம். ஏன்னா அது அந்த மாதிரி எடுத்தோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? இருபத்தி நாலு, இங்கே நூற்றி இருபத்தஞ்சு. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? நூற்றி இருபத்தஞ்சை இருபத்தி நான்கால் பெருக்கிக்கலாமா? பெருக்குனா என்ன வரும்? எப்போவுமே பெருக்கும்போது என்ன பண்ணிப்போம்? ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நம்பர் பெருக்கல் என்ன பண்ணிப்போம்? செகண்ட் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிஜிட்டு ஒவ்வொரு இலக்கமாக எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஒன்றாம் இலக்கம், அப்புறமா என்ன பண்ணிக்கணும்? பத்தாம் இலக்கம், அந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட்டு நூற்றி இருபத்தஞ்சில் அஞ்சால் அஞ்சை நாலால் பெருக்கிக்கலாமா? என்ன வரும்? அஞ்சு பெருக்கல் நாலுன்னா என்ன வரும்? இருபது. இருபதுக்கு என்ன பண்ணிப்போம்? ஜீரோ எங்கே போட்டுப்போம். பேலன்ஸ் என்ன வரும்? ஒரு ரெண்டு.
அடுத்து என்ன பண்ணிக்கலாம்? ரெண்டாவது இலக்கம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெருக்கல் நான்கு என்ன வரும்? எட்டு. எட்டு ப்ளஸ் ரெண்டு என்ன வரும்? பத்து. பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று. ஓகேவா? அடுத்து ஒன்று. ஒன்று பெருக்கல் நாலு நான்கு. நான்கு கூட ஒன்றை கூட்டினா என்ன வரும் நமக்கு? ஐந்து. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய நம்பரால் செகண்ட் இருக்கக்கூடிய ஒன்றாம் இலக்கத்தை பெருக்கிட்டோம். இனி பத்தாம் இலக்கத்துக்கு போகலாமா? பத்தாம் இலக்கத்தில் என்ன இருக்குது? ரெண்டு. ஸோ அஞ்சு பெருக்கல் ரெண்டு பத்து. பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெண்டு. ரெண்டு பெருக்கல் ரெண்டு என்ன? நாலு. நாலு ப்ளஸ் ஒன்று என்ன வரும்? அஞ்சு. ஓகேவா? அடுத்து ஒன்றால் பெருக்கிக்கலாமா? ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு. ஓகேவா? இனி கூட்டிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஜீரோ மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜீரோ ப்ளஸ் ஜீரோ என்ன வரும்? ஜீரோ. அஞ்சு ப்ளஸ் அஞ்சு பத்து. பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று. ஓகேவா? ஒன்று ப்ளஸ் ரெண்டு என்ன வரும்? மூணு. ஸோ என்ன வருது நமக்கு? மூன்றாயிரம். மூன்றாயிரம். நம்ம இங்கே என்ன பண்ணிட்டோம்? ஒரு ஜீரோவை எடுக்கலை, அந்த ஜீரோவை போட்டுக்கலாமா? போட்டோன்னா நமக்கு என்ன வருது? முப்பது ஆயிரம். ஓகேவா? இருபத்தி நான்கு மாதத்தில் நமக்கு எத்தனை கைபேசி தான் விற்பனை ஆகிருக்கு? முப்பதாயிரம். நமக்கு என்ன தான் கேட்டிருக்காங்க? இருபத்தி நான்கு மாதம், இந்த இரண்டு ஆண்டுகள். ஸோ நம்ம அதை அந்த மாதிரி எழுதிக்கலாம். இரண்டு ஆண்டுகளில் விற்பனையான மொத்த கைபேசிகளின் எண்ணிக்கை. ஓகேவா? விற்பனையான மொத்த கைபேசிகளின் எண்ணிக்கை என்னதான்? முப்பதாயிரம். இதானே நமக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓகேம்மா. இந்த மாதிரி எந்த கொஸ்டின்ஸ் இப்போ ஒன் மந்த்து அல்லது ஒன் இயரு ஏதோ ஒன்று, ஒரு மாதத்துக்கு அல்லது ஒரு நாளுக்கு இவ்வளோ தான் அந்த மாதிரி கொடுத்துட்டு நமக்கு நிறைய நாளுக்கோ அல்லது நிறைய மாதத்துக்கோ வருஷத்துக்கோ கேட்டாங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாகவே பெருக்கி எடுத்துக்கலாம். ஓகேவா? எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் கொடுத்தாங்கனாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இலக்கங்களை கரெக்டாக எடுத்துகிட்டு கரெக்டாக பெருக்கி போட்டால் நமக்கு என்ன ஈஸியாகவே ஆன்சர் கிடச்சிடும். ஓகேவா? உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸில் ஏதாச்சும் டவுட் இருந்து இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போயிடலாமா? ஓகேம்மா. நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு ஒன்று பாயிண்ட் ஒன்பது பார்க்கலாம். இது வந்து நமக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க? வகுத்தலோட எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு அரசு திட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழுவில் உள்ள ஐநூறு பெண்களுக்கு, டோட்டலாக ஐநூறு பெண்கள் இருக்காங்க. அதில் பத்து லட்சமானது சமமாக பிரித்து கொடுக்கப்பட்டது. அப்போ மொத்த அமௌண்ட் எவ்வளோ? பத்து லட்சம். அதை வந்து மொத்த நபர்களுக்கு எவ்வளோ நபர்கள்? ஐநூறு நபர்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கப்பட்ட தொகையை காண்க. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஒவ்வொரு பெண்ணுக்கும், ஒவ்வொரு தனி பெண்ணுக்கும் கிடைச்ச அமௌண்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேம்மா. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டோட்டலாக இரநூறு சாக்லேட் வந்து இருக்குது. ஓகேவா? இரநூறு சாக்லேட்டை வந்து ஒரு கிளாஸில் கொடுக்குறாங்க. அந்த கிளாஸில் டோட்டலாக நூறு மாணவர்கள் இருக்காங்க. ஓகேவா? நூறு மாணவர்கள் இருக்க கிளாஸில் வந்து இரநூறு சாக்லேட்டை கொடுத்து எல்லாருக்குமே சேமாக வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்கிறாங்க, எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க சொல்கிறாங்க. ஓகேவா? அப்படி சொல்லும்போது நமக்கு ஒரு இரநூறு சாக்லேட் இருக்குது. டோட்டலாக எவ்வளோ மாணவர்கள் தான் இருக்காங்க? நூறு மாணவர்கள் தான் இருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு எத்தனை சாக்லேட் கிடைக்கும்? ஒருத்தருக்கு ரெண்டு சாக்லேட். இந்த மாதிரி தான் எடுத்துப்போம் நம்ம.
இரநூறை நூறால் வகுத்துருப்போம், அப்படி தானே? மொத்தத்தை எத்தனை பேருக்கு கொடுக்கணுமோ அத்தனை பேரால் வகுக்கணும். அப்படி வகுக்கும்போது என்ன ஆயிரும்? ஜீரோ ஜீரோ கட் ஆகிடும், ஜீரோ ஜீரோ கட் ஆகி நமக்கு என்ன தான் வருது? ரெண்டு பை ஒன்றுனா என்ன தான்? ரெண்டு. இந்த மாதிரி தான் எடுத்துப்போம், அப்படி தானே? வகுப்போம், அப்படி தானே? அதே மாதிரி தான் இது. நமக்கு மொத்த இது கொடுத்துருக்காங்க அமௌண்ட்டு ஐநூறு பேருக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ என்ன பண்ணிப்போம்? நம்ம வகுத்து தானே எடுத்துப்போம். அப்போ நமக்கு இது எதோட இதுதான்? வகுத்தலோட எடுத்துக்காட்டு. ஓகேவா? நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஐநூறு பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை எடுத்துக்கலாமா? ஐநூறு பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை கொடுக்கப்பட்ட தொகை என்னதான் நமக்கு? பத்து லட்சம். ஓகேவா? பத்து லட்சம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட தொகை தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட தொகை என்ன பண்ணிட்டு போதும்? ஐநூறு கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்ணுக்குன்னு கேட்டால் என்ன தான் பண்ணிப்போம்? மொத்த அமௌண்ட்டை எத்தனை பேரோ அந்த நம்பரால் வகுக்கணும். ஓகேவா? வகுத்தல் ஐநூறு பேர். ஓகேவா? இப்போ இதை கேன்சல் பண்ணிக்கலாமா? பத்து லட்சம் வகுத்தல் ஐநூறு. ஜீரோ ஜீரோ கட் பண்ணிக்கலாமா? ஜீரோ ஜீரோ கட் பண்ணிக்கலாமா? இனி வ வெட்டிக்கோங்க. ஒரு அஞ்சு அஞ்சு, இங்கே எத்தனை? பத்தில் ரெண்டு டைம், ரெண்டு அஞ்சு என்ன வரும் நமக்கு? பத்து. ஜீரோ, இந்த ஜீரோவும் போட்டுக்கலாம், இந்த ஜீரோவும் போட்டுக்கலாம். ஓகேவா? மூணு ஜீரோ எடுத்துக்கிட்டோம். ஸோ நமக்கு என்ன வருது? இரண்டாயிரம். அப்போ ஒரு பெண்ணுக்கு கிடைச்ச அமௌண்ட் எவ்வளோ தான்? இரண்டாயிரம். ஓகேவா? ஸோ நம்ம எழுதிக்கலாமா? ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கப்பட்ட தொகை என்ன தான்? ஒவ்வொரு ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கப்பட்ட தொகை தொகை என்னதான் நமக்கு? ரெண்டாயிரம். தொகை என்னதான் நமக்கு? ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம். இந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு இது கேட்டாங்கனாலும், எந்த கொஸ்டின்ஸ் மொத்தமாக கொடுத்துட்டு அதை எத்தனை பேருக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும், பிரித்து கொடுக்கணும், அந்த மாதிரி கேட்டாங்கனாலே என்ன பண்ணிக்கிட்டா போதும்? நம்ம வகுத்தல் கான்செப்ட் வகுத்தலே எடுத்தால் போதும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த வீடியோஸில் என்ன பார்த்துருக்கோம்? அன்றாட வாழ்வில் நம்ம பெரிய நம்பர்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து எந்த மாதிரி கூட்டலில் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறது, கழித்தலில் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறது, வகுத்தல் பெருக்கல் இதிலெல்லாம் எப்படி எப்படி யூஸ் பண்ணுவோம், அது எல்லாமே பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோஸில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோஸை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.